இஸ்ரவேல் தேசத்தை குறித்த சில தகவல்களை இந்த வீடியோ மூலம் அறிந்து கொள்ளலாம். bbc தமிழுக்கு நன்றி. வேதம் கூறுகிறது, சங்கீதம் 122ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. இன்னமும் யுத்தம் முடிவுக்கு வரவில்லை. சமாதானத்திற்காக நாம் வேண்டிக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல் அக்ஸா மசூதி இது ஏன் யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே சர்ச்சைக்கு காரணமாகிறது? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் அதிகமாக பேசப்படுவது அல் அக்ஸா மசூதி. இது ஏன் யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே சர்ச்சைக்கு காரணமாகிறது? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் அதிகமாக பேசப்படுவது அல் அக்ஸா மசூதி. ஜெருசலேமில் புனித வளாகத்தில் உள்ள முக்கியமான வழிபாட்டு தலங்களுள் இதுவும் ஒன்று. மக்கா, மதினா ஆகியவற்றுக்கு பிறகு இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலமாக இது கருதப்படுகிறது. இந்த புனித வளாகத்தின் உரிமை யாருக்கு என்பதே பிரச்சனையின் அடிப்படையாக இருக்கிறது. அல் அக்ஸாவும் பதற்றமும். கடந்த காலங்களிலும் அல் அக்ஸா மசூதி தொடர்பான சர்ச்சை காரணமாகவே பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையே பல மோதல்கள் தொடங்கியுள்ளன. மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் 1948இலிருந்து 1967இல் நடந்த 6 நாள் போர் வரை ஜோர்தான் ஆட்சி செய்தது. இந்த போருக்கு பிறகு இஸ்ரேல் இந்த பகுதியில் மேல் ஆதிக்கத்தை நிறுவியது. இருப்பினும் ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான உடன்படிக்கையின் கீழ் ஜெருசலேமின் கிறிஸ்தவ மற்றும் Muslim மத தலங்களை கண்காணிக்க ஜோர்டானுக்கு உரிமை கிடைத்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்ரவேலின் அப்போதைய பிரதமர் நெப்தலி பென்னட் அல் அக்ஸா மசூதியின் நிர்வாகத்தில் வெளிநாட்டு தலையீட்டை நிராகரிப்பதாக கூறினார். இந்த அறிக்கைக்கு பிறகு ஜோர்தான் மற்றும் பாலஸ்தீனியர்கள் கோபமடைந்தனர். புனித தலங்களில் உள்ள பாலஸ்தீன நிலத்தை ஆக்கிரமிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதி இது என்று ஜோர்தான் அறிவித்தது. தற்போது அதன் நிர்வாக பொறுப்பு ஜோர்தான் வக்ஃப் வாரியத்தில் உள்ளது. அல் அக்ஸா மசூதி ஏன் மிகவும் முக்கியமானது? ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதி தொடர்பாக இஸ்ரவேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே சர்ச்சை ஏற்படுவது இது முதல் முறை அல்ல. கடந்த ஆண்டுகளில் இங்கு பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பின்னர் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே மோதல் தொடங்கியது. அல் அக்ஸா மசூதி இஸ்ரவேல் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு ஏன் இவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. அல்அக்ஸாமசூதி ஏன் இவ்வளவு முக்கியம்? அல்அக்ஸாமசூதி கிழக்கு ஜெருசலேமில் அமைந்துள்ள யூதர்களின் புனிதமான இடம். மேலும் இது இஸ்லாத்தின் மூன்றாவது புனிதமான இடமாகவும் கருதப்படுகிறது. யூதர்களின் டெம்பிள் மவுண்ட் என்றும் முஸ்லிம்களால் அல் ஹராம் அல் ஷரீப் என்றும் அழைக்கப்படும் புனித தலத்தில் அல்அக்ஸாமசூதி மற்றும் டோம் ஆப் the rock ஆகியவை உள்ளன. டோம் ஆப் the ராக்கிற்கு யூத மதத்தில் அனைத்தையும் விட புனிதமான தலம் என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. முகமது நபியுடன் இணைந்திருப்பதால் இதை ஒரு புனித இடமாக முஸ்லிம்களும் கருதுகின்றனர். இந்த மதஸ்தலத்தில் Muslim அல்லாதவர்கள் பிரார்த்தனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வளாகம் ஜோர்டானின் வக்ஃப் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. நீண்ட காலமாக இங்கு முஸ்லிம்கள் மட்டுமே தொழுகை நடத்த முடியும். குறிப்பிட்ட நாட்களில் Muslim அல்லாதவர்கள் வளாகத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்ய முடியாது. 100 ஆண்டுகள் பழமையானசர்ச்சை. முதல் உலகப் போரில் உஸ்மானிய சுல்தானின் தோல்விக்கு பிறகு மத்திய கிழக்கில் பாலஸ்தீனம் என்று அழைக்கப்பட்ட பகுதி பிரிட்டனின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. சிறுபான்மை யூதர்களும் பெரும்பான்மை அரபியர்களும் இந்த நிலத்தில் இருந்து வந்தனர். யூத மக்களுக்கு பாலஸ்தீனத்தை நேஷனல் கோம் என்ற வகையில் நிறுவுமாறு சர்வதேச சமூகம் பிரிட்டனை பணித்த போது இருவருக்கும் இடையே பதற்றம் தொடங்கியது. யூதர்களை பொறுத்தவரை இது அவர்களின் மூதாதையர் வாழ்ந்த பகுதி. அதே நேரத்தில் பாலஸ்தீன அரபியர்களும் அந்த பகுதி தங்களுடையது என்று சொல்லி இந்த நடவடிக்கையை எதிர்த்தனர். 1920 மற்றும் 1940க்கு இடையில் ஐரோப்பாவில் துன்புறுத்தல் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது இனப்படுகொலையில் இருந்து தப்பிய பின்னர் ஏராளமான யூதர்கள் ஒரு தாயகத்தை தேடி இங்கு வந்தடைந்தனர். இந்த நேரத்தில் அரேபியர்கள், யூதர்கள் மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கும் இடையேயும் வன்முறை தொடங்கியது. 1948க்கு பிறகு நிலைமை. 1947 ஐக்கிய நாடுகள் சபை பாலஸ்தீனத்தை யூதர்கள் மற்றும் அரபியர்களின் தனி நாடுகளாக பிரிக்க வாக்களித்தது. மேலும் ஜெருசலேம் ஒரு சர்வதேச நகரமாக மாற்றப்பட்டது. அரபு தரப்பு அதை நிராகரித்தது மற்றும் அதை ஒருபோதும் செயல்படுத்தப்படவில்லை. பிரச்சனையை தீர்க்க முடியாமல் 1948 பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் வெளியேறினர். யூத தலைவர்கள் இஸ்ரேல் நாட்டை உருவாக்குவதாக அறிவித்தனர். இதற்கு பல பாலஸ்தீனியர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் போர் தொடங்கியது. அரபு நாடுகளின் பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தினர். லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. வீடுகளில் இருந்து பலர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இதை அவர்கள் அல் நக்பா, அதாவது பேரழிவு என்று அழைத்தார்கள். பிற்காலத்தில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த நேரத்திற்குள் பெரும்பாலான பகுதிகளை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருந்தது. ஜோர்டானால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் மேற்கு கரை என்றும், எகிப்தால் ஆக்கிரமிக்கப்பட்டதான நிலம் காசா என்றும் அழைக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஜெருசலேமின் மேற்கு பகுதி இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கும் கிழக்கு பகுதி ஜோர்டானிய பாதுகாப்பு படைகளுக்கும் பிரித்து அளிக்கப்பட்டது. இந்த வீடியோவில் இஸ்ரேல் தேசத்தை குறித்தும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த தேசத்திற்காக ஜெபம் பண்ணுவோம். தேசத்திலே சமாதானம் உண்டாகட்டும். முக்கியமான இடமாக இது கருதப்படுகிறது. அந்த யுத்தத்தையும் கர்த்தர் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களை வழி நடத்தட்டும். இந்த தகவல்களை தந்த bbc தமிழுக்கு நன்றி.
இது கடைசி காலமாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு சீக்கிரமாய் வரப்போகிறார். இயேசுவின் வருகைக்கான அடையாளங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டபடியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். இது ஒரு வருகைக்கான அடையாளமாகும். ஜெருசலேம் ஏன் இவ்வளவு முக்கியம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும் என்று வேதம் கூறுகிறது. இயேசு பகிரங்கமாய் வரும்போது இங்கேதான் வந்து நின்று ஆட்சி செய்வார் என்று வேதம் கூறுகிறது. நாமும் இயேசுவுக்காய் உண்மையாய் பரிசுத்தமாய் உத்தமமாய் வாழ்வோம். அவருடைய வருகையில் காணப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீ ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து, காவலாளனாயிரு. ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். ஆமேன்.